இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
தேசிய நெடுஞ்சாலையில் வாகனத்தில் அடிபட்டு சிறுத்தை உயிரிழப்பு, வனத்துறையினர் விசாரணை. பணி நீக்கப்பட்ட சாராய ஆலை ஊழியர்கள் பிச்சை எடுத்து போராட்டம், மீண்டும் பணி வழங்க வலியுறுத்தல். அரசு கல்லூரி பேராசிரியர்கள் காலவரையற்ற உள்ளிருப்பு போராட்டம், பதவி உயர்வு ஊதிய உயர்வு வழங்க வலியுறுத்தல். விக்கிரவாண்டி சுங்கசாவடி அருகே தேசிய நெடுஞ்சாலையில் சிறுத்தை ஒன்று அடிபட்டு இறந்து கிடந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சிறுத்தையின் உடலை கைப்பற்றி வனத்துறை விசாரணை. விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி சுங்கசாவடி அருகே தோண்டி ஆற்றின் பாலத்தின் மேல் வனப்பகுதி இல்லாத பகுதியில் சிறுத்தை ஒன்று சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் நள்ளிரவில் தலையில் அடிபட்டு இறந்து கிடந்துள்ளதை சாலையில் சென்றவர்கள் பார்த்து விக்கிரவாண்டி போலீசாருக்கு தகவல் கொடுத்துள்ளனர். சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார், தீயணைப்பு துறையினர் மற்றும் வனத்துறையினர் தலையில் அடிபட்டு இறந்த நிலையில் கிடந்த சிறுத்தையின் உடலை மீட்டது அந்த பகுதியில் மக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. கடந்த இரண்டு மாதங்களாகவே விக்கிரவாண்டி அருகே உள்ள ரெட்டனை, பாதிரியாப்புலியூர் உள்ளிட்ட கிராமங்களில் மற்றும் செஞ்சி சுற்றுவட்டார சில கிராமங்களில் கால்நடைகள், ஆடுகள் மர்ம விலங்கு கடித்து அறுபதற்கும் மேற்பட்ட விலங்குகள் இறந்து கிடந்துள்ளது தொடர்பாக விவசாயிகள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் தெரிவித்து வந்த நிலையில் தற்பொழுது சிறுத்தை ஒன்று சாலையில் அடிபட்டு இறந்து கிடந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. வனப்பகுதியே இல்லாத இடத்தில் இதுவரை யார் கண்ணிலும் தென்படாத நிலையில் சிறுத்தை ஒன்று தலையில் அடிபட்டு இறந்த நிலையில் மீட்ட வனத்துறையினர் சாலையை கடக்க முயலும் பொழுது விபத்தில் சிக்கி இறந்ததா அல்லது சிறுத்தையை கொன்று எடுத்து வரும் பொழுது போலீசாரை கண்டதும் இங்கு போட்டுவிட்டு சென்றார்களா என்ற கோணத்திலும் வனத்துறை மற்றும் போலீஸ் விசாரணை நடத்தி வருகின்றனர். puducherry அரசு கலைக்கல்லூரிகளில் பணிபுரியும் பேராசிரியர்களுக்கு பதினைந்து ஆண்டுகளாக பதவி உயர்வு, ஊதிய உயர்வு வழங்காததை கண்டித்து தாகூர் கலை கல்லூரி வளாகத்தில் பேராசிரியர்கள் காலவரையற்ற உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். puducherry அரசு சார்பில் puducherry, காரைக்கால், மாஹே, ஏனாம் ஆகிய பிராந்தியங்களில் பத்து கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் செயல்பட்டு வருகின்றது. இதில் முன்னூற்றி ஐம்பது பேராசிரியர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். இவர்கள் கடந்த இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வரை டெல்லியில் உள்ள யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் சார்பில் தேர்ந்தெடுக்கப்பட்டு puducherry அரசு கலை கல்லூரிகளில் உதவி பேராசிரியர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர். இவர்கள் பணியில் சேர்ந்ததில் இருந்தே உதவி பேராசிரியர்களாகவே தங்களது பணியை தொடர்ந்து வருகின்றனர். இந்த நிலையில் பல வருடங்களாக பணிபுரிந்து வரும் உதவி பேராசிரியர்களை இணை பேராசிரியர்கள் தங்களை பேராசிரியர்களாக பதவி உயர்வு வழங்க வேண்டும், அதற்கேற்ப ஊதிய உயர்வு வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர்ந்து அரசு உயர்கல்வித்துறையிடம் கோரிக்கை வைத்து பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில் பதினைந்து ஆண்டுகளாக வழங்கப்படாத பதவி உயர்வை உடனடியாக வழங்க கோரி ஐம்பதற்கும் மேற்பட்ட உதவி பேராசிரியர்கள் மாணவர்கள் வகுப்புகளை பாதிக்காத அளவில் தாகூர் கலைக்கல்லூரி வளாகத்தில் காலவரையற்ற உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
ரெண்டாயிரத்தி ரெண்டில் நான் யூபிஎஸ்சிலேருந்து செலக்ட் ஆகி இங்கே வந்து பணியமர்த்தப்பட்டேன். கிட்டத்தட்ட இருபத்தி மூணு வருஷம் நான் சர்வீஸ் பண்ணிட்டேங்க. இது வரைக்கும் எனக்கு பதவி உயர்வுன்றது கொடுக்கவே இல்லை. ரெண்டாயிரத்தி பத்து ரெகுலேஷன்ஸ், யூஜிசி ரெகுலேஷன்ஸ் பரிந்துரைப்படி எனக்கு ஒவ்வொரு ஐந்தாண்டுக்கு ஒரு முறை பதவி உயர்வு கிடைத்திருக்க வேண்டும். ஆனால் இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் நான் பணிபுரிந்தும் இதுவரைக்கும் எனக்கு வந்து ப்ரொமோஷன். இது எனக்கு மட்டும் இல்லை, என்னை போன்ற இரநூத்தி ஐம்பது ஆசிரியர்கள் இதே மாதிரி பதவி உயர்வு இல்லாமல் தொடர்ந்து பணிபுரிந்து கொண்டு இருக்கிறார்கள். நிறைய பேர் வந்து பணியிலிருந்து ரிட்டையர் ஆகிட்டாங்க, சில பேர் இறந்தும் போயிட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு கிடைச்சே போய் சேர வேண்டிய பணம் இது வரைக்கும் போய் சேரல, பதவி உயர்வு அவங்களுக்கு கொடுக்கவே இல்லை.
puducherry அரசு சாராய வடி ஆலையில் முன் அறிவிப்பின்றி பணி நீக்கம் செய்யப்பட்ட ஐம்பத்து மூன்று ஊழியர்களை தங்களை மீண்டும் பணி அமர்த்த வேண்டும் என பிச்சை எடுக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். puducherry வில்லியனூர் தொகுதிக்கு உட்பட்ட ஆரியபாளையத்தில் அரசு சாராய வடி ஆலை உள்ளது. ஆலையில் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஐம்பத்தி மூன்று ஊழியர்கள் நேரடியாக நியமனம் செய்யப்பட்டனர். மேலும் அவர்கள் பணி நிரந்தரமும் பெற்றனர். தொடர்ந்து பதினான்கு ஆண்டுகளாக வேலை செய்து வந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஐம்பத்தி மூன்று ஊழியர்களையும் எந்த முன் அறிவிப்பும் இன்றி நிர்வாகம் பணி நீக்கம் செய்தனர். இதனால் பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டனர். மேலும் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். அதில் அரசு சுமூக தீர்வு கண்டு அவர்களுக்கு மீண்டும் வேலை வழங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் இருந்தால் ஐம்பத்தி மூன்று ஊழியர்களையும் மீண்டும் பணியில் அமர்த்தலாம் என நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இதனிடையே நீதிமன்ற உத்தரவை அதிகாரிகள் கண்டுகொள்ளாமல் கிடப்பில் போட்டுள்ளனர். இந்த நிலையில் பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்லும் வகையில் சாராய வடி ஆலை வாயிலில் நேற்று முதல் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் இன்று பிச்சை எடுக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். வில்லியனூர் பெரிய கோவிலான ஸ்ரீ கோகிலாம்பிகை சமேத திருக்காமேஸ்வரர் கோவிலில் ஐப்பசி மாத பௌர்ணமி அன்னாபிஷேகம் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது. puducherry மாநிலம் வில்லியனூர் பகுதியில் அமைந்துள்ள மிகவும் பழமை வாய்ந்த பிரசித்தி பெற்ற வில்லியனூர் பெரிய கோவிலான ஸ்ரீ கோகிலாம்பிகை சமேத திருக்காமேஸ்வரர் கோவிலில் ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தன்று அன்னாபிஷேகம் நடைபெறுவது வழக்கம். அதன் ஒரு பகுதியாக இந்த ஆண்டும் ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு அன்னாபிஷேகம் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதில் சிவபெருமானுக்கு சமைத்த அன்னத்தின் மூலம் சிறப்பு அலங்காரம் செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு அன்னாபிஷேகத்தின் விழாவை கண்டு களித்து சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னம் மற்றும் காய்கறிகளை பிரசாதமாக வழங்கி சிறப்பித்தனர்.
தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் உபயதாரர் முருகன் முதலியார் மற்றும் விழா குழுவினர் உட்பட திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை திருக்கோவில் நிர்வாக அலுவலர் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தார். puducherry அருகே தனியார் பேக்கரியில் பணத்தை திருடிய ஊழியர் அதிரடியாக கைது. puducherry மேட்டுப்பாளையம் அருகே உள்ள தமிழக பகுதியான வானூர் தாலுகா பூத்துறை எல்லையில் தனியார் பேக்கரி இயங்கி வருகிறது. இந்த பேக்கரியில் இருந்து puducherry மற்றும் இதர பகுதிகளுக்கு பேக்கரியில் தயாரிக்கப்படும் பொருட்கள் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. இதில் பத்திற்கும் மேற்பட்ட ஊழியர்கள் வேலை செய்து வந்தனர். பேக்கரியின் மேலாளர் விஜயராஜ் கடந்த ஒன்றாம் தேதி ஊழியர்களுக்கு சம்பளம் போடுவதற்காக ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயை வங்கியிலிருந்து எடுத்து வந்து பேக்கரியில் உள்ள பீரோவில் வைத்துள்ளார். அன்றே அந்த பீரோ உடைத்து ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் திருடு போனது தெரிய வந்தது. அதை தடுத்து மேலாளர் விஜயராஜ் திருடு குறித்து ஆரோவில் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தார். அதன் பேரில் ஆரோவில் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இந்த சம்பவம் குறித்து விழுப்புரம் மாவட்ட எஸ்பி சரவணன் உத்தரவின் பேரில் கோட்டக்குப்பம் டிஎஸ்பி உமாதேவி மேற்பார்வையில் ஆரோவில் காவல் இன்ஸ்பெக்டர் திருமால், சப் இன்ஸ்பெக்டர்கள் ஸ்ரீனிவாசன், மணிமாறன் மற்றும் போலீசார் கொண்ட தனிப்படை அமைக்கப்பட்டது. இவர்கள் திருடு நடந்த சம்பவ இடத்தை பார்வையிட்டு பூத்துறை, மரக்காணம், ஆரோவில், puducherry உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள கண்காணிப்பு கேமராக்களை ஆய்வு செய்து பணத்தை திருடிய நபரை தேடி வந்த நிலையில் நேற்று மொரட்டாண்டி டோல்கேட் அருகே சந்தேகத்திற்கு இடமான வகையில் கையில் பையுடன் நின்றிருந்த நபரை தனிப்படை போலீசார் பிடித்து விசாரணை நடத்தியதில் அவர் ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி தாலுகா கீழ ராமநாதி கிராமம் ராஜி என்பவரின் மகன் சுந்தர் என்பது தெரியவந்தது. அவர் பேக்கரியில் திருடியதையும் ஒப்புக்கொண்டார். அதையடுத்து அவரை போலீசார் கைது செய்து அவரிடமிருந்து திருடிச் சென்ற பணத்தில் நான்கு லட்சத்தி அறுபத்தைந்தாயிரம் ரூபாயை கைப்பற்றினார்கள். மேலும் அவரை வானூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி திண்டிவனம் கிளை சிறையில் அடைத்தனர். puducherry மாநிலம் நெட்டப்பாக்கம் தொகுதிக்கு உட்பட்ட மடுகரை மற்றும் மௌப்பாக்கம் கிராமத்தில் சாலை அமைக்கும் பணிகளை பூமி பூஜை செய்து துவக்கி வைத்த துணை சபாநாயகர் ராஜவேலு. puducherry மாநிலம் நெட்டப்பாக்கம் தொகுதிக்கு உட்பட்ட மடுகரை மற்றும் மௌப்பாக்கம் கிராமத்தில் தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியின் கீழ் நிதி ஒதுக்கப்பட்டு அதற்கான பணிகள் இன்று துவங்கியது. மௌப்பாக்கம் கிராமத்தில் ஓம் சக்தி நகர் உள்ள வீதிகளை மேம்படுத்த பத்து லட்சத்தி தொண்ணூத்தி நான்காயிரத்தி எண்பது ரூபாய் மதிப்பீட்டிலும், அதனைத் தொடர்ந்து மடுகரை எம்டிஆர் நகர் பகுதிக்கு சாலை அமைக்க ஏழு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் மதிப்பீட்டிலும், இளைய பெருமாள் நகரில் ஐந்து லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி நாற்பத்தி ஐந்து ரூபாய் மதிப்பீட்டிலும் நடைபெற உள்ள பணிகளை இன்று தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் புதுவை மாநில துணை சபாநாயகருமான ராஜவேலு அவர்கள் பூஜை செய்து பணிகளை துவக்கி வைத்தார். இதில் நெட்டப்பாக்கம் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், உதவி பொறியாளர் ராமலிங்கேஸ்வர ராவ், இளநிலை பொறியாளர் ஐயப்பன் மற்றும் தொகுதியின் என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள், பொதுமக்கள் என திரளாக கலந்து கொண்டனர்.
புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ கங்கை வராக நதீஸ்வரர் ஆலயத்தில் நடைபெற்ற அன்னாபிஷேகத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி அருகே உள்ள திருக்காஞ்சி பகுதியில் காசிக்கு இணையாக கருதப்படும் கங்கை வராக நதீஸ்வரர் ஆலயம் உள்ளது. மிகவும் பிரசித்தி பெற்ற இவ்வாலயத்தில் அன்னாபிஷேக விழா விமர்சையாக நடைபெற்றது. மேலும் மூலவர் கங்கை வராக நதீஸ்வரர் நூறு கிலோவிற்கு மேல் அன்னம் மற்றும் பல்வேறு காய்கறிகளால் அலங்கரிக்கப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து அன்னாபிஷேக அலங்காரம் கலைக்கப்பட்டு பால், தயிர், சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்து மீண்டும் தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநில பயிற்சி மையத்தின் சார்பில் மாநில அளவிலான கிராமிய நடனம் மற்றும் நாடக போட்டிகள் நடைபெற்றன. நான்கு பிராந்தியங்களிலும் முதலிடம் பிடித்த மாணவர்கள் இவ்விரு போட்டிகளிலும் கலந்து கொண்டனர். என்சிஇஆர்டி மக்கள் தொகை கல்வி பிரிவு வருடம்தோறும் இப்போட்டிகளை நடத்தி வருகிறது. மாணவர்களிடையே இருபத்தி ஓராம் நூற்றாண்டிற்கான வாழ்வியல் திறன்களை மேம்படுத்தும் வளர் இளம் பருவத்தினர் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் மற்றும் அதற்கான தீர்வுகள் தலைப்புகளாக தரப்படும். இதன் மூலம் மாணவர்களுக்கிடையே நல்லொழுக்கம், சவால்களை எதிர்கொள்ளும் திறன், பிரச்சினைகள் அணுகும் முறை மனதில் ஆழமாக பதிந்து நல்ல குடிமக்களாக உருவாக உறுதுணையாக அமையும். இப்போட்டிக்கான நடுவர்களாக சாந்தி பாபு, விசித்ரா, முருகன் ஆகியோரும் நாடகத்திற்கு கோபி, அண்ணாமலை, ஸ்ரீனிவாசன் நடுவர்களாக பொறுப்பேற்றனர். விழாவில் வெற்றி பெற்றவர்களுக்கு மாநில திட்டப்பணி அலுவலர் எழில் கல்பனா பரிசுகளை வழங்கினார். விழாவிற்கான ஏற்பாடுகளை மாநில பயிற்சி மைய அதிகாரிகள் செய்திருந்தனர். கூனிமுடக்கு பகுதியில் அமைந்துள்ள ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடலில் ஐப்பசி மாத அன்னாபிஷேகம் மிக சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் கூனிமுடக்கிலிருந்து காட்டேரிக்குப்பம் செல்லும் பாதையில் தமிழக பகுதியான வழுதாவூர் சேரன் நகர் பகுதியில் எழுந்தருளியிருக்கும் ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடலில் அன்னாபிஷேக விழா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதில் காலை ஆலயத்தில் புதியதாக அமைக்கப்பட்டிருந்த சிவஞான குடிலை தணிகாச்சலம் சுவாமிகள் திருக்கரங்களால் காலை ஆறு மணி அளவில் கொடியேற்றப்பட்டது. தொடர்ந்து திருவருட்பாவிலிருந்து காலை அகவல் வழிபாடு நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து காலை ஒன்பது மணி அளவில் அன்னாபிஷேகம் நடைபெற்றது. இதில் சுவாமிக்கு அன்னம் மற்றும் காய்கறிகளால் சிறப்பு அலங்காரங்கள் செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பஞ்சாமிர்தம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் மற்றும் அலங்காரம் செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து உலக நன்மை வேண்டி நடைபெற்ற கூட்டு வழிபாட்டில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது.
இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் அறுசுவை அன்னதானம் வழங்கப்பட்டது. தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு காய்கறிகள் பிரசாதமாக வழங்கப்பட்டது. வழிபாட்டுக்கான ஏற்பாட்டினை ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலின் நிர்வாகிகள் மற்றும் பக்தர்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். திருபுவனையில் முன்னாள் சபாநாயகர் ப கண்ணன் பிறந்தநாள் விழா மற்றும் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. திருபுவனை தொகுதி சார்பில் முன்னாள் சபாநாயகர் மக்கள் தலைவர் ப கண்ணன் அவர்களின் இரண்டாவது ஆண்டு நினைவஞ்சலி நிகழ்ச்சி திருபுவனை நான்கு முனை சந்திப்பில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு திருபுவனை தொகுதி மக்கள் தலைவர் ப கண்ணன் ஆதரவாளர்கள் சன்னியாசிக்குப்பம் சங்கர் தலைமையில் ப கண்ணன் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து நலத்திட்டங்கள் வழங்கி அன்னதானம் வழங்கி நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஐ என் டி யு தலைவர் எல்லப்பன், மூத்த தலைவர் ஐயனார் ஏழுமலை, வெங்கடேசன், ராஜேந்திரன், ராஜீவ்காந்தி, துலுக்கானம், கருணாகரன், கலையரசன், ராமானுஜம், திருமூர்த்தி, வெற்றிவேல், துலுக்கானம், ஸ்ரீனிவாச பெருமாள், மோகன், வினோபா, அருணாச்சலம் ஆகிய ஆதரவாளர்கள் கலந்து கொண்டு ப கண்ணன் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி வணங்கினார்கள். இந்நிகழ்ச்சியில் நூற்றுக்கும் மேற்பட்ட மக்கள் தலைவர் ப கண்ணன் ஆதரவாளர்கள், தொண்டர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். சர்தார் வல்லபாய் பட்டேல் பிறந்தநாளை முன்னிட்டு இந்தியா முழுவதும் தேசிய ஒருமைப்பாட்டு தினமாக அனைத்து காவல் நிலையங்களிலும் கொண்டாடப்படுகிறது. அதன் ஒரு பகுதியாக puducherry டிஜிபி உத்தரவின் பேரில் திருபுவனை காவல் நிலையத்தின் சார்பில் தேசிய ஒருமைப்பாட்டு தினம் கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மூன்று தனியார் பள்ளிகளைச் சேர்ந்த நூற்றி முப்பது மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். தமிழ் தாய் வாழ்த்து, தேசிய கீதம் பாடப்பட்டது. ஒற்றுமைக்கான உறுதிமொழியினை எடுத்துக்கொண்டனர். தொடர்ந்து மரம் நடும் விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. வினாடி வினா போட்டி நடைபெற்றது. வெற்றி பெற்ற ஒன்பது மாணவர்களுக்கு பரிசுகளை திருபுவனை சப் இன்ஸ்பெக்டர் கதிரேசன் வழங்கினார். மேலும் திருபுவனை காவல் நிலையத்திலிருந்து திருபுவனை நான்கு முனை சந்திப்பு வரை ஒற்றுமைக்கான ஓட்டம் நடைபெற்றது. லஞ்ச ஒழிப்பு வாரத்தை ஒட்டி யுனைடெட் இந்தியா இன்சூரன்ஸ் அலுவலகம் சார்பில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. லஞ்ச ஒழிப்பு வாரத்தை ஒட்டி பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. யுனைடெட் இந்தியா இன்சூரன்ஸ் அலுவலகம் சார்பில் நடைபெற்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் அரசு பள்ளியின் மாணவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் பேச்சு போட்டி, வினாடி வினா போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மண்டல முதுநிலை மேலாளர் தெய்வ சுகுணா மொழி, துணை மண்டல மேலாளர் ஸ்ரீதர், லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரி பாஸ்கர் மற்றும் லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் பலரும் பங்கேற்றனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
தேசிய நெடுஞ்சாலையில் வாகனத்தில் அடிபட்டு சிறுத்தை உயிரிழப்பு, வனத்துறையினர் விசாரணை. பணி நீக்கப்பட்ட சாராய ஆலை ஊழியர்கள் பிச்சை எடுத்து போராட்டம், மீண்டும் பணி வழங்க வலியுறுத்தல்.
அரசு கல்லூரி பேராசிரியர்கள் காலவரையற்ற உள்ளிருப்பு போராட்டம். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு வழங்க வலியுறுத்தல்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.